கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு மனிதனை இனி ஒரு மனிதன் பிரியப்படுத்துவதற்காக எத்தனையோ முயற்சிகளை இன்னைக்கு செய்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு பிடித்த மாதிரி உடை அணிகிறாங்க, அவங்களுக்கு பிடித்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டு பார்க்கறாங்க, அவங்களுக்கு பிடித்தது போல தன்னை மாற்றிக்கொள்றாங்க. எதற்காக? அவ்வாறு மாறினாலாவது அந்த மனிதன், அந்த மனுஷி என் மேல் பிரியப்படுவாள் என்று சொல்லி மனிதனுடைய அன்பிற்காக, ஒரு மனிதனை பிரியப்படுத்துவதற்காக, முகஸ்துதி செய்வதற்காக என்னெல்லாமோ சாகசங்களை மனிதர்கள் இன்றைக்கு மேற்கொள்ளுகின்றார்கள். அத்தனையும் மாயைக்கு மறைந்து போகக்கூடிய காரியம் என்று உணர்ந்து கொள்ளாம, அன்பு ஜனமே, அதே நம்ம இன்னைக்கு ஒரு மனுஷனை பிரியப்படுத்துறோம்னு சொல்லிட்டு அவங்க பேரை டாட்டூஸ் போடுறீங்க, என்னெல்லாமோ பண்றீங்க. அந்த பிரியம் கடைசி வரை உங்க கூட நிலைத்திருக்குமா என்று கேட்டால், அந்த பிரியத்தினால் உங்களுக்கு ஏதாகிலும் நன்மை உண்டாயிருக்குமா என்று கேட்டால், அந்த பிரியத்தினால் உங்கள் ஆத்துமாவுக்கு நன்மை கிடைக்குமா என்று கேட்டால் பதில் இருக்கிறதா உங்களிடம்? நிச்சயமாக இராது, உத்தரவாதம் இல்லாத ஒன்றில்லையா? ஆனால் இங்கே ஒரு காரியத்தை நான் கற்றுக் கொடுக்கிறேன், நன்கு கவனியுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் சங்கீதம் அதனுடைய பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை நாங்க நன்கு கவனிக்கிற பொழுது, என் ஆபத்து நாள்ல எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார், அவர் விசாலமான இடத்தில் என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமா இருந்தபடியினால் என்னை தப்புவித்தார் என்று அவர் சொல்லுகிறார். பாருங்க, தாவீதை எதிர்க்கும் படிக்கும் அழிக்கும் படிக்கும் ஒன்றல்ல இரண்டல்ல பல முறை சவுலாக இருக்கட்டும், பல பேர் அவருக்கு விரோதமா எதிரிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க, ஆபத்தை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் தாவீது அழிந்து போகாதபடிக்கு அவ்விடத்திலே மறைவிடமாக, கோட்டையாக, தஞ்சமாக, கேடகமாக, துருகமாக இருந்து அவரை தப்புவித்து விசாலமான ஒரு இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தினது யார்? தேவனாகிய கர்த்தர். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? தாவீது தேவனுக்கு பிரியமானவராக வாழ்ந்ததினால் தேவனும் தாவீதின் மேலே பிரியம் உள்ளவராக இருந்தார். அதனால அவர் தப்புவித்தார் என்று அவர் அறிக்கையிடுகிறத பார்க்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, தேவன் ஏதோ தேவைக்கு மட்டும் தேவனிடத்துல நம்ம போகிறவர்களாக இருந்தோம்னா தேவன் நம்மை நேசிக்க முடியுமா? நம்ம சொல்லலாம் அவர் எல்லோரையும் ஒன்று போல் நேசிக்கிறார் என்று. எல்லோரையும் ஒன்று போல் நேசிக்கிறார், உண்மைதான். ஆனா நம்முடைய சுபாவங்கள், நம்முடைய பழக்க வழக்கங்கள், ஒரு மனுஷனை பிரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு பொருளா இருக்கலாம், உங்க நடக்கை, உங்க பேச்சு, உங்க கேரக்டர் எல்லாமே நீங்க மாத்துறீங்க. அப்படி ஆகிலும் அந்த அந்த பாய், அந்த கேர்ள், இல்லைன்னா அந்த மனுஷங்க என்ன நேசிக்கட்டுமேன்னு சொல்லிட்டு ஒரு மனுஷனை பிரியப்படுத்த எதையெல்லாம் மாத்த முடியுமோ அதையெல்லாம் மாத்துறீங்களே.
ஆண்டவராகிய தேவன் உங்களை உருவாக்கினவர், உங்களை நேசித்து பிரியமானவனே என்று பிரியமானவளே என்று உங்களை அழைப்பதற்கு நீங்க எதை மாத்தி இருக்கிறீங்க? உங்க பேச்சு, உங்க பார்வை, உங்கள் செயல்கள், உங்கள் நடக்கை, உங்கள் இருதயத்தின் எண்ணங்கள், உங்கள் நினைவுகள் மாத்தி இருக்கீங்களா? மனுஷனுக்காக உயிரை கூட விடுறேன்னு சொல்லிட்டு போய் நிக்க உங்களால முடியுதே. மனுஷனுக்காக கடன் கூட நான் வாங்குவேன்னு ஓடுறீங்களே. மனுஷனுக்காக இன்னைக்கு முக்கியமானவங்களை எல்லாம் விட்டுட்டு அவங்கள பிரியப்படுத்துவதற்காக, முகஸ்துதி பண்றதுக்காக எதையெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்றீங்களே. உங்களுக்காக, நமக்காக தன்னையே ஒப்பு கொடுத்த தேவனை பிரியப்படுத்த நீங்க என்ன செய்தீங்க? அதாவது அவர் துதிகள் மத்தியில வாசம் செய்கிறவர். அனுதினமும் துதிக்கிறீங்களா? உண்மையா ஜெபிக்கிறீங்களா? உண்மையா அவர் விரும்புகிற வேத வசனத்தை கை கொண்டு அதன்படி வாழ்றீங்களா? அவருடைய ஆலோசனை கேட்டு செய்கிறீங்களா? அவருடைய சித்தம் என்னுடைய சித்தம் என்று சொல்லுகிற ஒரு வழக்கம் இருக்கிறதா? எதை குறித்து சொன்னாலும் அவருடைய கிருபை என்று அறிக்கையிடுகிற ஒரு வார்த்தை வருகிறதா? எந்த இடத்துல போனாலும் அந்த அப்பாவோட பிள்ளையா நான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவரை முன்னிறுத்தி வாழுகிற ஒரு வாழ்க்கை இருக்கிறதா? படிக்க போனாலோ, வேலைக்கு போனாலோ, குடும்ப வாழ்க்கை, ஒரு புதிய உறவு கிடைத்தாலோ ஆண்டவரை மறக்காம அவரையே உண்மையாய் முழு பலத்தோடு அன்போடு நேசிக்கிற ஒரு இருதயம் இருக்கிறதா? உங்ககிட்ட எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? அநேகருடைய வாழ்க்கை இன்றைக்கு ஏதோ அங்கங்கேயா இன்னைக்கு இந்த ரோடு சேஞ்ச் ஆகுற மாதிரி ஒரு இடத்துல போன உடனே பழக்க வழக்கம் எல்லாம் மாறிடுது. மனுஷனுக்கு பிரிய மனுஷனை பிரியப்படுத்த அப்படி மாறாதீங்க. ஏன்னா ஒன்று ஒரு விஷயம் இதுல ரகசியம் இருக்கு, என்ன தெரியுமா? தாவீதுக்கு அழிவுகள் அநேகம் வந்தது. அநேகம் அவரை அழிக்கும்படி எதிரிகள் ஒன்றல்ல பல நேரங்கள்ல பின்னிட்டு வந்து கொண்டே இருந்தாங்க அவரை கொல்லும்படிக்கு. ஆனா தேவன் அதற்கெல்லாம் ஒப்பு கொடுக்காத காரணம் என்ன தெரியுமா? அந்த ஆபத்தான டைம் வரும்போதெல்லாம் அதை தாவீது ஆண்டவரை நோக்கி முறையிடுவாரு. ஆண்டவர் கூட இருந்து அவரை விடுதலையாக்கி ரட்சித்து விசாலமான இடத்தை கொடுத்ததுக்கு காரணமே அவருடைய வாழ்க்கை. அவர் ஆலோசனை கேட்டு செய்கிறவர், தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நேரத்துல ஆண்டவரே நான் அழைக்கிறவர். ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத ஒன்றை செய்து அதில் ஒரு அடி கிடைக்கும் போது கூட அந்த பிழையை உணர்ந்து கொண்டு தேவன் பக்கமாக சாய்ந்து கொள்ளுவார். இன்னைக்கு நம்ம எப்படி வாழ்றோம்? நான் ஒண்ணு மட்டும் சொல்றேங்க, நம்ம வாழ்க்கையில அவருடைய விடுதலை, அவருடைய பாதுகாப்பு, அவருடைய தயவு நமக்கு கிடைக்கணும்னா ஆண்டவரை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை உங்ககிட்ட எப்பொழுதுமே இருக்கணும். ஏசப்பாவுக்கு என்ன பிடிக்கும், ஏசப்பா எதை விரும்ப மாட்டாரு, அவர் வெறுக்கிற காரியம் என்ன, அவர் விரும்புகிற காரியம் என்ன, அவருடைய சித்தம் என்ன, அவருடைய வழி என்ன, என் மீது அவர் வைத்திருக்கிற நோக்கம் என்ன, அதன்படி வாழ்றதுக்கு உங்க வழியை ஒப்பு கொடுங்க. ஏதோ கண்டபடி பத்தோட பதினொன்னு நானும் வாழ்ந்துட்டு இந்த உலகத்துல போறேன், அவங்க என் அம்மா அப்பா கிறிஸ்தவங்க, நானும் கிறிஸ்டியனா இருக்கிறேன், என்னுடைய ஃபியூச்சர் என்னுடைய பிள்ளைங்களை கிறிஸ்தவங்களா இருப்பாங்க, அப்படியே ஏதோ ஒரு வம்சாவளியில கிறிஸ்டின்ஸா வாழ்ந்துட்டு போறது இல்லைங்க பெருமை.
ஆண்டவரை பிரியப்படுத்தும்படி வாழுங்க. அது உங்க தலைமுறை தலைமுறை தோறும் அவருடைய தயவை வெளிப்படுத்தும். ஆகையினால் தாவீது தேவனுக்கு பிரியமா இருந்தபடியினால், தேவனும் தாவீதை பிரியமாக நேசித்ததினால் தப்பி, அதாவது ஆபத்திலே ஒரு விடுதலையை கொடுத்து விசாலமான ஒரு இடத்தை கொண்டு நிலை நிறுத்தி ஆசிர்வதித்தார். ஆதரவாய் இருந்தார் தேவன், பக்க பலமாய் இருந்தார், துணையாய் இருந்தார், இரட்சகராய் வெளிப்பட்டார், சமாதானத்தை கொடுத்தார். இன்றைக்கு உங்க வழிகளையும் நீங்கள் ஒப்புவித்து கர்த்தருக்கு பிரியமானதுதான் என் பிரியம் என்று சொல்லுவீர்கள். ஆனால் நீங்களும் தேவனுக்கு பிரியமான பிள்ளை என்று அழைக்கப்படுவீர்கள். நீங்களும் தேவனை நோக்கி கெஞ்சுகிற பொழுது உங்க நீதிக்கு தக்கதான பதிலை அவர் நிச்சயமாக கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்நாட்களிலே எங்களோடு கூட இருக்கிற எங்கள் உறவுகளை பிரியப்படுத்துவதற்காக எதையெல்லாமோ விட்டு கொடுக்கிறோம், இழக்கிறோம். அநேக நேரங்களில் எங்களை மறந்து அவர்களை நினைத்து இந்த உலகமே அவர்கள்தான் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ப்பா. ஆனால் எங்களுக்காக உம்மையே கொடுத்த தேவனை பிரியப்படுத்த இன்றைக்கு அப்பா நாங்கள் ஜெபத்துக்கு கூட இடம் கொடுக்கிறது இல்லை, வேதத்தை கூட உண்மையா படிக்கிறது இல்லை, உங்க சித்தம் என்னன்னு உணர்கிறது இல்லை, உங்க நோக்கம் என்ன நாங்க அறிந்து கொள்ள விரும்பல. ஏதோ நாங்க போகிறோம் வருகிறோம், ஏதோ டைம் கிடைச்சா ஜெபிக்கிறோம், இல்லைன்னா அதை கூட மறக்கிறோம். பிஸின்னு சொல்லிட்டு எங்களுடைய காரியங்களுக்கு நாங்க முன்னுரிமை கொடுக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை ஆபத்து வருகிற பொழுது மட்டும் ஓடி வந்து உங்ககிட்ட நிக்கிறோம் அப்பா. அநேக நேரங்கள்ல அந்த ஜெபம் கேட்கப்படாம தோல்வியை நாங்க சந்திக்கிறோம். காரணம் என்ன? தாவீது தேவைக்கு மட்டும் வரல அப்பா, உங்ககிட்ட உண்மையா இருந்ததுனாலும் பிரியமான ஒரு மகனாக வாழ்ந்ததினாலும் நீர் அவன் மேல் அதிகப்படியான பிரியத்தை வைத்திருந்ததினால் ஆபத்துல உங்ககிட்ட வந்து நின்ற உடனே விடுதலை நீங்க கொடுத்தீங்க. அதே போல நாங்களும் அப்ப ஒவ்வொரு நாளும் உம்மை பிரியப்படுத்தும்படி வாழணும் அப்பா, மனுஷனை அல்ல, உங்களை பிரியப்படுத்தும்படி வாழ எங்களுக்கு கிருபையை தாருங்க. அதன் மூலம் உங்க கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள இரக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.